இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு வார்த்தை போதும். அந்த ஒரு வார்த்தை என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது எல்லோருக்கும் தெரிந்த வார்த்தை, எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு வார்த்தை. அது என்ன என்று சொன்னால் ஜெபம் என்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தை தான். இது ஒரு சிறப்பான ஜெபமாக இருக்கிறது. நம்ம ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி எங்கும் தேட வேண்டிய அவசியமில்லை. இன்றைய திருப்பாடல் மட்டுமே போதுமானதாக இருக்கிறது என்று கூட சொல்லுகிற அளவிற்கு இது இருக்கிறது. அப்படி இந்த திருப்பாடலை யார் ஜெபிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, தள்ளாடாத வயதில் ஒரு முதியவர் ஜெபிக்கிறார். வயது முதிர்ந்த ஒருவர் ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கிறது. ஒரு அரசர் ஜெபிக்கலாம், அல்லது இஸ்ரேல் மக்கள் இருக்கிற முதியவர்களுள் யாராவது ஒருவர் ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கிறது. முதுமை பருவத்தில் துன்புறுத்துவோருக்கு ஏற்ற ஜெபம் என்று சொன்னால் இன்றைய திருப்பாடல் சரியானதாக இருக்கும். நான் யாரும் இல்லாமல் தனிமையில் இருக்கிறேன், கஷ்டப்படுகிறேன், நோயிலே இருக்கிறேன், என்னோடு பேச யாரும் இல்லை, எனக்கு ஆதரவு மொழி சொல்ல யாரும் இல்லை என்று சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவர்களுக்கு ஏற்ற திருப்பாடல் இது. அதுக்கும் மேலே ஒரு படி போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த திருப்பாடல் கிறிஸ்து பட வேண்டிய வேதனைகளை சொல்லுகிறது என்று கூட சொல்லலாம். அல்லது நாம் கிறிஸ்துவர்களாக பட வேண்டிய வேதனையை சுட்டி காட்டுகிறது என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த திருப்பாடலானது ஒரு தனித்துவம் வாய்ந்த திருப்பாடலாக இருக்கிறது. நாம் பட வேண்டிய, ஏற்றுக்கொள்ள வேண்டிய துன்பங்கள் எது என்பதை அருமையாக கொஞ்சம் நிதானமாக படித்து தியானிக்கிற பொழுது, இதை அடிக்கடி ஜெபிக்கிற பொழுது, நீங்கள் படுகிற துன்பம் ஒன்றுமில்லை, இது கடந்து போகும் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை கண்டிப்பாக உங்களுக்கு நினைவுக்கு வரும் என்பதை இந்த நாளிலே நான் தெளிவாக சுட்டி காட்டுகிறேன். அப்படி ஜெபிக்கிற பொழுது வருகிற ஒரு சில வார்த்தைகள் அடைக்கலப்பாறை, கோட்டை, அரண். இந்த மூன்று வார்த்தைகளிலும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா? கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னுடைய அறிவுக்கு எட்டிய அளவிற்கு இதில் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனால் பாதுகாப்பு என்பதை தனித்தனியாக பிரித்து சொல்லுகிற வார்த்தையாக இருக்கிறது. எந்த விதத்திலே எப்படி வேண்டுமென்றாலும் ஆண்டவர் பாதுகாப்பார். நாம் இருக்கிற இடத்திலேயே அவர் பாதுகாக்கிறார், அவ்வளவுதான். அந்த பாதுகாப்பிற்கு ஈடு இணை எங்கும் கிடையாது. அந்த அளவிற்கு வேறு யாரும் நம்மை பாதுகாக்க முடியாது. பெற்ற தாய் தந்தையர்கள் எந்த அளவிற்கு பாதுகாக்கிறார்கள், நாம் நம்மையே எந்த அளவுக்கு பாதுகாத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அங்கே ஒரு கேள்விக்குறிதான் எழும். ஆனால் ஆண்டவருடைய பாதுகாப்பிலே கேள்விக்குறி என்பது வரவே வராது என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அப்படி ஆண்டவர் பாதுகாக்கிறார் சொன்னால் எல்லாத்தையும் பாதுகாக்கிறார். தீமை செய்வோர் நன்மை செய்வோர் அனைவரையும் பாதுகாக்கிறார். ஏனென்று சொல்லி பார்க்கிற பொழுது நன்மை செய்கின்ற அனைவரும் ஆண்டவருக்குரியவர்கள், அவரை ஆண்டவர் பாதுகாப்பார். ஏன் தீமை செய்பவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி எழும். அதற்கு சாதாரணமாக யோசித்தால் போதும், அவர்கள் எப்பொழுதும் மனம் மாறுவார்கள். மனம் மாறி என்னிடம் வருகிற பொழுது இன்னும் அதிகமாக விண்ணகம் சந்தோஷம் அடைகிறது என்பதையே இந்த திருப்பாடலானது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. அப்படி என்று சொன்னால் நாம் எப்பொழுது மனம் மாற வேண்டும், நாம் எப்பொழுது தீச்சைகளை விட்டு வெளிவர வேண்டும், நாம் எப்பொழுது ஆண்டவருடைய அடைக்கலத்திலே, கோட்டையிலே, அரணிலே நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது மிக அருமையான வார்த்தை, இளமை வாழ்நாள் முழுவதும். இந்த வாழ்நாள் முழுவதும் என்று சொல்கிற பொழுது நம்முடைய இளமை காலத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் கடைசி மூச்சு வரைக்கும் ஆண்டவருடைய அரண் நமக்கு இருக்கிறது. குழந்தை பருவத்திலிருந்து முதுமை பருவம் வரை ஆண்டவர் உங்களையும் என்னையும் பாதுகாக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுதான் சிறப்பான பாதுகாப்பாக இருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார் என்பதில் ஐயம் இல்லை என்பதை இது சுட்டி காட்டுகிறது. அப்படி யாரெல்லாம் ஆண்டவரோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஒரே ஒரு நம்பிக்கை எது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, நீரே என் நம்பிக்கை. அந்த இஸ்ரவேலின் நம்பிக்கை எது? ஆண்டவருடைய பெயர் மட்டும்தான். ஆண்டவர் என்கிற பெயர், இருக்கிறவராய் இருக்கிறவர் என்னாலும் உங்களோடு இருக்கிறார் என்பதுதான் அவர்களுடைய ஒரே ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. நீரே என் நம்பிக்கை என்று சொல்லி நாம் எத்தனை முறை ஒரு நாளைக்கு சொல்லுகிறோம்? சிந்தித்து பார்ப்போம். கண்டிப்பாக இல்லை என்கிற வார்த்தை தான் வரும். நீரே என் நம்பிக்கை, நீரே என் அரண், நீரே அடைக்கல பாறை, நீரே என்னுடைய கோட்டை, நீரே என்னை பாதுகாக்கிறீர் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் நாம் மூச்சு விடுகிற பொழுதெல்லாம் சொல்ல முயற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் பெயர் மட்டுமே அந்த இஸ்ரேலுக்கு நம்பிக்கையாக இருந்தது. புதிய இஸ்ரேலாக இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அதுதான் நம்பிக்கை. இயேசு என்கிற அந்த இறை மனிதனுடைய பெயரை தவிர வேறு எந்த நம்பிக்கையும் நமக்கு இல்லை. அவர் மீது நம்பிக்கை வைக்கிற பொழுது கண்டிப்பாக நாம் நிலைத்து நிற்போம். அப்படி அந்த நம்பிக்கை என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது ரொம்ப நேரம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சாதாரணமாக சொல்லலாம், அவரை சார்ந்திருக்கிறோம். இந்த உலகில் நாம் வாழ்கிற பொழுது யாராவது ஒன்றை நாம் சார்ந்தே இருந்தே ஆக வேண்டும். ஏதாவது ஒன்றை நாம் சார்ந்திருக்க வேண்டும். எதையும் சார்ந்து வாழாமல் நம்மால் இந்த உலகிலே உயிர் வாழ முடியாது. ஆனால் அவை அனைத்திற்கும் மேலாக முதலாவதாக நம் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். அப்படி நீங்களும் நானும் ஆண்டவரை சார்ந்திருக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு கேள்விக்குறியாக மட்டும்தான் இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ பழகிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை வழிநடத்துவார். ஆமென். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தி வந்து கொண்டிருக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ எங்களுடைய இளமை முதல் முதுமை வரைக்கும் நாங்கள் உம்மை நோக்கி செபிக்கிற ஒரு ஜெபமாக இந்த திருப்பாடலை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த இஸ்ரேலின் நம்பிக்கையை விட எங்கள் நம்பிக்கை சிறந்தோங்க உம்முடைய துணையினாலே எங்களை வழிநடத்தும். இளமை முதல் வாழ்நாள் முழுவதும் உம்மீது நம்பிக்கை கொள்கின்ற மக்களாக வாழ துணை புரிவீராக. ஆமேன்.